ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே சத்துருக்களுக்கு நீங்களாக்கும்படி இருக்க வேண்டும், வாழ வேண்டுமானால், இருக்க வேண்டுமானால் கர்த்தரை துதிக்க வேண்டும். அப்ப துதிக்க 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 சத்துருக்களுக்கு நீங்களாக்கி கர்த்தர் ரட்சிப்பார். ஹல்லேலூயா. சங்கீதம் பதினெட்டு மூன்று சொல்லுகிறது, துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன். ஹல்லேலூயா. சத்துருக்கள் கையிலிருந்து விடுதலை வேண்டுமா? காரணமில்லாமல் பகைக்கிறார்களா? நன்மை செய்தும் தீமையாய் பேசுகிறார்களா? எனக்கு வர வேண்டிய நன்மையை தடுக்கிறார்களா? உனக்கு வர வேண்டிய நன்மையை தடுக்கிறார்களா? அல்லனா நீ வர வாழக்கூடாதுன்னு மொட்டை லெட்டர் போடுறாங்களா? இல்லையா? தடை செய்கிறார்களா? அப்படி என்றால் அதற்கு ஒரு சொல்யூஷன், மருந்து கர்த்தரை துதிப்பது. கர்த்தரை துதித்தால் துதிக்கிற வீட்டிலே இருள் இருக்காது. துதிக்கிற வீட்டிலே தேவ தூதர்கள் காணப்படுவார்கள். துதிக்கிற இடத்திலே சாத்தானால் உள்ளே நுழைய முடியாது. எப்பொழுதும் தேவனை புகழ்ந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்நிய சக்திகள் ஊடுருவ முடியாது. ஹல்லேலூயா. இப்ப ஒரு பெரிய பிரதம மந்திரி, ஜனாதிபதி எல்லாம் வரும்பொழுது அவர்களை சுத்தி பாருங்களேன், எத்தனை அடுக்கு பாதுகாப்பு இல்லையா? நல்ல கூலிங் கிளாஸ் போட்டு சுத்தி நிக்கிறாங்க. ஒன்னும் அவங்கள மீறி உள்ள போக முடியாது. அதுதான் நீங்கள் துதிக்க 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 அந்த கிருபையினால் மூடப்படுவீர்கள். ஹல்லேலூயா. அதான் முப்பத்தி நான்கு ஒன்று சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். சம்பளம் வந்தாதான் ஸ்தோத்தரிப்பேன், இல்ல இன்சென்டிவ் கிடைச்சா ஸ்தோத்தரிப்பேன், புது ட்ரெஸ் எடுத்தா ஸ்தோத்தரிப்பேன், குழந்தை பெத்தா ஸ்தோத்தரிப்பேன், அப்படி கிடையாதுங்க. லாட்டரி அடிச்சா ஸ்தோத்தரிப்பேன், ரொம்ப பேருக்கு இல்லையா? உழைக்காம பணக்காரனானா ஸ்தோத்தரிப்பேன் இல்லையா? நேவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர் சொல்லுவது, எக்காலத்திலும் முக்காலத்திலே நீ ஸ்தோத்தரி. ஹல்லேலூயா. அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அவர் துதி உங்க வாயில் இருந்துச்சுன்னா நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குவார். நன்மையும் கிருபையும் உன்னை தொடருமே. ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஏழு வாசிக்கும் பொழுது கோலியாத்தை கண்டு மொத்த பேரு பயந்தான். ஆனா தாவீது பயப்படவே இல்லை. என் சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்பி வித்தவர் இந்த பெலிஸ்தீனுடைய கைக்கு தப்பு விப்பார். ஹல்லேலூயா என்று சொல்லி கோலியாத்தின் மேல் ஜெயம் எடுத்தான். ஆமென். உங்களுக்கு விரோதமாய் காணப்படுகிற எந்த சத்ருவா இருந்தாலும் நீங்க கர்த்தரோட நாமத்தை சொல்லி ஜெயம் எடுக்கணும். அவங்கள பழிக்கிறத விட்டுருவோம், திட்டுறதை விட்டுருவோம். ஆண்டவரத்துல முறையிடுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த சத்ரு நண்பனா மாறிடுவான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் சத்ருவும் சிநேகமாய் மாறுவானே. அதான் இஸ்ரவேலில் ஒரு தடவை யோசபாத்துக்கு விரோதமாய் மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத் சத்துருவின் கையிலிருந்து ஜெயத்தை பெற உபயோகித்த ஒரே ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? துதி. ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தரை பாடி துதிக்க தொடங்கின பொழுது யோசபாத்துக்கு விரோதமாய் வந்த விரோதிகள் அனைவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு விழுந்து போனார்கள். எனக்கு இந்த நாளில உனக்கு விரோதமாய் வருகின்ற ஒவ்வொரு நபரையும் கர்த்தர் முறியடித்து போடுவார். ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாய் எழும்ப ஒருவரும் நிற்க முடியாது. உனக்கு விரோதமான ஆயுதம் உருவாக முடியாது, வார்த்தைகள் உருவாக முடியாது. நீ தைரியமாய் கர்த்தரை துதித்து புகழ்ந்து பாடி பார், உன் வாழ்க்கை மாறும். ஹல்லேலூயா. ஒரு விசை கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்று கர்த்தாவே பலவிதமான சத்துருக்களின் போராட்டத்துல சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருக்கு விடுதலை வரும்படியாக அவர்களை துதிக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க. இனி எந்த சத்துருக்கு இடமில்லை. அவங்க சரீரத்துல, அவங்க வியாபாரத்துல, தொழில் இடமில்லை ஆண்டவரே. தேவன் அவர்களை உம்முடைய பிள்ளைகளாய் வைத்து சாட்சியாய் நிறுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமையான நாமத்தினால் என் தேவனது செய்யும்படியாய் உம்முடைய பாதபடியிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.